Hi friends, welcome to Sam Sasi channel. உங்களுக்காக நான் உட்காந்துருக்கேன். லைவ்ல எப்போ வருவேன்? வந்துட்டேன். ஃபர்ஸ்ட் லைக் யாரு? ஃபர்ஸ்ட் லைக் யாருங்க செல்லக்குட்டிங்களா?
செல்லக்குட்டிகளா, முடியெல்லாம் பறக்குதா? சரி. அக்கா அப்படியே. டேய், என்னடா பேசுற லூசு. So cute. அக்கா உட்காந்துருக்கேன்டான்னு சொல்லி. டேய் அக்கா வந்திருக்கேன்டா லைவுக்கு, எல்லாரும் ஓட ஓடி வாங்க தங்க பிள்ளைங்களா. அக்கா வந்து வெளியே போறதுனால இந்த மதியம் லைவ் வருவானா வர மாட்டான்னு தெரியல. அதனாலதான் வந்து இப்போ உங்ககிட்ட உடனே பேச வந்துட்டேன். எல்லாரும் ஓடி ஓடி வாங்க. ஓகே ஓகே வந்தேன்டா. கொஞ்சம் ஃபோன் பண்ணுங்க, எனக்கு குளிருது. ஃபேன் சவுண்டாவா? குளிர் அடிக்குதா? கட் பண்ணிடவா? சரி ஃபேனை போ, அவங்களுக்கு குளிர் தான். ஓகேவா? இப்போ ஓடி வந்து என்ன செய்யணும்? ஹாய் அக்கா, இப்போ லைட்டாக காட்டு, கொஞ்சம் காட்டுங்க. செல்ல குட்டிகளா, சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணாத நம்ம சேனல் லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, என்ன உங்களுக்கு யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி காட்டுங்கள். இப்பதான் இருக்கேன் நைட்டு போட்டு இல்லை. யாருக்கெல்லாம் என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? கொடூரன், நீங்களும் கொடுங்க. என்ன கொடூரன்? எப்பா பேரை பாருங்கள், கொடூரன்ற பேரு பயங்கரமா இருக்கு. கொடூரன் கொடூரன் கொடூரன், என்ன கொடூரன் என்று தெரியவில்லை. காம கொடூரனா பேரு? நீங்கள் காட்டுங்கள். என்ன அக்கா உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? எப்போ வரீங்க? டேய் என்னடா தப்பா பேசுறீங்க லூசு பசங்களா, தப்பா பேசக்கூடாது அக்கா, பாவம்ல. சரிங்க அக்கா, உங்களை ரொம்ப பிடிக்கும்.
அக்கா உங்களுடைய சட்டியை வைத்து கை மட்டும் கருப்பா இருக்கு. கை கருப்பா இருக்கா? கையில சட்டியில கையை விட்டேன், அதனால. கரன்னு செய்யணும்னு ஆசை. அதரா கொன்னே போடுவோம் போ. என்ன பண்ண? ஹாய்ப்பா, ஹாய் அக்கா, ஹாய். செம்ம சூத்த. அட நாசமா போன எடுபட்ட பயலே. பா பின்னாடி போகப்பா உங்க. வெள்ளிக்கிழமை அதிகமாக வெந்ததெல்லாம் தின்னுபுட்டு ஏன் தான் வெந்ததெல்லாம் போடுறீங்க கமெண்ட்ஸை? யாருக்கெல்லாம் யாரெல்லாம் என்ன யாருக்கெல்லாம் என்ன யாருக்கு உங்களுக்கு அதிகமாக பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாமே நம்ம ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க. சரி, எனக்கு யாரெல்லாம் கிஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அவங்க எல்லாமே நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க. மலையோரம் மாங்குருவி மாலை சொன்னது கெட்டதுமே அம்மம்மா சொக்குதும் என்பனமே. ஓகே கவிதாம்மா, ஓகே. மங்களகரமாக ரெடி ஆயிட்டேனா? சரி, யாரெல்லாம் எனக்கு முத்தம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் மீ. நான் சந்தோஷமா இருக்கேன். கூமாப்பட்டி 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 கூமாப்பட்டி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணாத நம்ம லைக் பண்ணிருங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிருங்க. என்ன உங்களுக்கு யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்க எல்லாமே நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க. அக்காவுக்கு யாராச்சும் முத்தம் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட ஸ்க்ரீனையும் டபுள் டச் பண்ணிடுங்க. நீங்க டேய் போட்ட கெட்ட வார்த்தை போடாதீங்கன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன். எதுக்கு கெட்ட வார்த்தை போட்டுருக்கீங்க? ஆ, கொழுப்பா உங்களுக்கு? சொல்லுங்க. கெட்ட வார்த்தை போடுறது எவ்வளோ தப்பு? ம், கொடூரேன். நம்மளோட ஸ்க்ரீனை double touch means double touch பண்ணாதவங்க மட்டும் பண்ணுங்க. நீ நான் ஆறு பேரும் சேர்ந்து போகலாம். R15 பைக்கா? எனக்கு எதுக்கு பைக்கு? கூமாப்பட்டி போகிறேன், நாங்களும் போகிறோம். கூமாப்பட்டியா? போ போ, போய் ஆற்றுல அடிச்சுன்னு போ. கூமாப்பட்டிக்கும் போ, இல்லை கோமாப்பட்டிக்கும் போ. ஆற்று ஃபஸ்ட்டு நீச்சலை கற்றுட்டு போங்க. கூமாப்பட்டிக்கு போகிறதா இருந்தா நீச்சல் எல்லாம் போய் பல்ட்டி அடிச்சுட்டு போகிறீங்க.
அழகி ஒன்று நேற்று பார்த்தேன், என்னையும் பார்த்து முதல் முத்தம். அப்படியா செல்ல குட்டிகளா? சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணாத நம்ம லைக் பண்ணிருங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. என்ன உங்களுக்கு யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்க எல்லாமே நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க. Okay, double touch me. ஃபேஸ்க்கு என்ன யூஸ் பண்ணுறீங்க? நானா ஒன்றுமே யூஸ் பண்ணுறதில்ல செல்ல குட்டிங்களா. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணாத நம்ம லைக் பண்ணிடுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுருங்க. நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணாதவங்க டபுள் டச் பண்ணிடுங்க. ஃபுல் அவுட்ஃபிட் சூரியா பதில் கன்றாவியா ஆயிப்போச்சு கால். என்னைக்கு சரி பண்ண போறோம்னு எனக்கு தெரியவில்லை. ரொம்ப ஒரு மாதிரி இதாயிடுச்சு. எந்த கோயம்புத்தூர்ப்பா. R15 பைக்கெல்லாம் வேண்டாம்ப்பா, நீங்களே வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கைஸ். செல்ல குட்டிகளா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? சீக்கிரம் வாங்க டக்குன்னு. அக்கா வந்திருக்கே இல்லை, அக்கா லைவ் வந்திருக்கே இல்லை, எல்லாம் என்ன தூங்குறீங்களா சாப்பிட்டு? வந்து அக்காவோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. இது போய் காதல ஆமாடா. ஆத்துக்குள்ள சேலையில மீன் பிடிப்போமா, அந்த தோப்புக்குள்ள ரெண்டு பேரும் சுட்டு தின்போமா. ஆத்துக்குள்ளே ஆத்துக்குள்ள உங்களை நம்பி இருக்கிறவங்கள ஏமாற்றக்கூடாது. நான் எதுக்குடா ஏமாத்துறேன்? லவ் you love you பா, லவ் you. இன்னும் உங்க முளை சைஸ் என்ன? டேய் போடா கொய்யல. அந்த தோப்புக்குள்ள ரெண்டு பேரும் சுட்டு தின்போமா. கணவர் கொடுத்து வச்சவர் என்ன இப்படி அழகான பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரா? சரி, அதை போய் அவருக்கு சொல்லுங்க, அவர் புரிஞ்சுக்கிறதுல. அக்காடு நீ மை உங்களை நினைச்சுதான். ஆ சரி சரி, அப்படியா? சரி சரி. அக்கா எப்போ வர? அக்கா நீங்கள் நல்லா போல்டாக பேசுறீங்க, சூப்பர் ஆன்ட்டி. சின்வர் சைஸார் 90. அக்கா உங்கள் உதடுகள் super. Okay, full outfit Somi. வேற வேலை இல்லையாடி உனக்கு? வேலை இருந்தா குடு. எம்மா வணக்கம்மா. சுபாசு வணக்கம். காவையில் வாழைப்பழம் வேணுமா? நீ வாங்கி வச்சு சாப்பிடு. கொஞ்சம் கொஞ்சம் கவனித்து விடுங்க கொஞ்சமாவது. சூப்பர் சாட் மீ ப்ளீஸ். உங்க கோயம்புத்தூர் அக்கா ஏதாவது கொஞ்சம் கவனித்து விடு. ஆ ஹாய் டி. சூப்பர் சாட்டை போடுங்க, கவனிச்சிடலாம். வாழைப்பழம் டேய் எவன்டா அவன் போட, எங்கள் வீட்டில் செவ்வாழைப்பழம் உனக்கு வேணும், உன் பொண்டாட்டிக்கு வேணும்னா சொல்லு, கொடுக்க சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணாத நம்ம லைக் பண்ணுங்க, மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுருங்க. நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க செல்ல குட்டிகளா. அக்கா ரொம்ப ஃபிகராக ரீப்ளே பண்ணுறீங்க, சூப்பராக ரீப்ளே பண்ணுறீங்க. பொண்ணு வந்து எங்க ஆர்எஸ்புரம். ஹாய்ப்பா ஹாய். நைட்டி பண்ணுவேன், நைட் மேட்டர் பண்ணல. யா என்ன உனக்கு விஷயம்? நான் ஒரு கவிதை சொல்றேன், அர்த்தம் சொல்லுங்கள். மழை வந்ததும் உன் கொடையானது மழையில் விட்டது, உன் மழையில் நனைந்தது. அப்படியா? டேய் கொய்யால, அது உன் பொண்டாட்டிக்கிட்ட போய் கேள்பாரு, அவ விவரமா சொல்வா. இதில் எங்க இருக்கீங்க? ஹாய்ப்பா. டிவிலிருந்து நீங்கள் இங்கு வர விருப்பமா? நோ நோ, கோயம்புத்தூர்ல என் பகுதி ஆர்எஸ்புரம். மேடம் நேம் என்ன? என்னோட நேம் சம்பிரதி சசி. ஹாய்ப்பா ஹாய். அக்கா வாழைப்பழம் வேணும். டேய் நான் என்ன தான் சொன்னேன், எனக்கு வேணாம், எங்கள் வீட்லயே இருக்கு செவ்வாழைப்பழம், உனக்கு வேணா சொல்லு, உனக்கு வாங்கி தரேனே. ஸோ நல்லா செய்வார், நல்லா செய்வார். ஏன் நீ நல்லா செய்யறதுல உன் பொண்டாட்டி அதனால தான் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போயிட்டு இருக்காளா? அடாடா அக்கா உன்னை ஒன்று கதற செய்வி கதற செய்வி இல்லையா? அடா லூசு பையிலே கொடூரேன், உன் பொண்டாட்டியை கூட சேர்ந்து கவனிப்பான், அந்த அளவுக்கு பவர் ஜாஸ்தி. அப்படியா? என்ன வேலை பண்றீங்க அக்கா? நானா இப்போ உட்காந்துட்டு தான் இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ண நம்ம லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, என்ன உங்களுக்கு யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க. ஹாய் அண்ணா. ஹானி அக்கா உங்களா டே ஒழுக்கணும் போல ஒழுக்கணும் போலனா போய் ஒழுக்குங்கடா உங்க பொண்டாட்டிய. முஞ்சப்பாரு போங்கடா. உங்களை எனக்கு வாழைப்பழமே பிடிக்காது சரியா, நான் சாப்பிடவே மாட்டேன். என்ன இப்படி பேசுறீங்க? எல்லாம் பேச வைக்கிறீங்க நீங்க. சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேன். This is work. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே செம்மையா இருக்கு, உன் லிப்ஸ் அழகா இருக்குடி. ஓகே குட் மார்னிங் செல்லம். குட் மார்னிங் அத்தான். Good morning good morning good morning good morning. உன்னோட இந்த என்னதான் இருக்கு இவ்வளோ துடிக்கிறாங்க, அதான் தெரியலையே கொடூரன். பாருங்கள் எப்படின்னு. சூப்பர் சாட்டை போட்டு ஆரம்பிங்க இந்த மாசம் 1ஆம் தேதி. செல்லக்குட்டிகளா சூப்பர் சாட் பண்ணணும்னு நினைக்க சூப்பர் சாட்டை போட்டு விடுங்க நண்பர்களே. இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க, என்னோட கணவர் இருக்காங்க. அக்கா மாமா யாரா இப்ப போட்டாரா? போட்டா சரி போ. சரி அடி உனக்கு ஆஃபீஸ்ல கிளம்புற சார். அப்ப இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க தான்? நான் ஆஃபீஸ்க்கு இப்பதான் கிளம்புறீங்கன்னா அப்ப இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க?
காலையில் 9 மணி லைவ் கூட வரவில்லையே. அத்தைக்காரு சீனிக்காரு வாடா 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 சீனி பாண்டி, நீ 1ஆம் தேதி சூப்பர் சேட்டை போட்டு ஆரம்பி. ஒரு 20 போடு, 20 ருபீஸ் இல்லை $1 போடு, $1 ஆரம்பிக்கலாம். ஹாய் சிஸ்டர், அவாரி அக்கா, உங்க ஏஜ் என்ன? என்னோட ஏஜ் பார்த்தீங்கன்னா 40 வயசுப்பா. உங்களுக்கு ஒரு லக்கி ப்ரைஸ், லக்கி இப்போ லக்கியான ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா இந்த மாசம் 1ஆம் தேதி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க தான் எனக்கு கிளம்பினேன் இங்க எழுந்தேன். அப்படிங்களா? சரி சரி, பண்ணுங்க, சூப்பர் சாட் பண்றேன். அதாவது சரி ஆடிடலாம். இப்போ போடு 1ஆம் தேதி, இன்னைக்கு ஆகஸ்ட் 1. டக்கு டக்குன்னு போட்டு சூப்பர் சாட் ஆரம்பிச்சு வைங்க நண்பர்களே. ஆகஸ்ட் 1ஆம் தேதி அதிர்ஷ்டமான நாள். சூப்பர் சாட் போடுங்கள். Okay okay, இரு சூப்பர் சாட். அரே ராஜேஷ், நீ தான் கோடீஸ்வரன் வச்சு தூக்கி போட, பிச்சையை தான் போட்டு போ. எங்கள் சூப்பரா உள்ளது உங்களை எத்தனை தடவை சலிக்காது. அப்படியாடா? அடா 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 அடா. அப்போ உன் பொண்டாட்டிக்கிட்ட போய் போய் சலிச்சு போச்சு உனக்கு. இல்லை ஃபர்ஸ்ட் டான்ஸ் நெக்ஸ்ட் சூப்பர். அட போடா லூசு. பாய் சசி, பாய் அத்தான், பாய் பாய், சேஃபா போங்க. சாப்பிட்டேன்ப்பா சாப்பிட்டேன்ப்பா. ஆத்துக்குள்ள சேலையில மீன் பிடிக்கவா, அந்த தோப்புக்குள்ள ரெண்டு பேரும் சுத்து தென்மாமா. மலை அதுக்குள்ள தொங்கிட்டு. மலையா? மலை வந்து எங்க தொங்குது? மலை எங்க தொங்குறத பாத்தீங்க லூசு பையனே. ஒரே போடு. இல்ல உன் மண்டையில போடுறதா இல்ல உன் குண்டையில போடுறதான்னு முஞ்சா பாரு படா. அம்மா சமையல் எல்லாம் முடிச்சிட்டேன். சமையல் முடிச்சிட்டேன் சுபாஷ். சூப்பர் சேட்டை போடப்பா ஒரு 80 ருபீஸு. என்ன சுபாஷ் போட மாட்டேங்கிற? ஒண்ணும் வர வர கெட்ட பையன் ஆயிட்டியா? 40 வயசுல அழகா இருக்கும். நான் என்ன பண்றது? என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் என்னை ஹாப்பியா வச்சிருக்காரு. ட்ரை ஃப்ரூட் சாப்பிடணும், இன்னும் எடுத்துட்டு வரல. எடுத்துட்டு வந்தா சாப்பிட்டுருக்கலாம், சாப்பிட முடியல. அத்தகார சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன். சீனிகாரு சாப்பிட்டு விட்டேன். நீ சாப்பிட்டியா? நீ சாப்பிட்டியா சொல்லு. சாப்பிட்டு தான் உக்காந்துட்டு இருக்கேன். வேறடா எப்பா நீ வச்சுக்கடா. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணாத நம்ம லைக் பண்ணுங்க. டக்கு டக்குன்னு யாரு செல்லக்கூடியங்களா? 160வது லைக் யாரு? 160, 160 யாரோட லைக்கு? தண்ணி வைக்காம ஒரு அத்தகாரம் உங்களுக்கு 40 ஏஜ் பார்த்தா அப்படி தெரியும். 40 தான். என்ன மொபைல் இது? இது விவோ மொபைல். உங்க ஹஸ்பண்ட் எப்படி லைவ் போட விட்டார்? ஏன் நான் அக்கா நான் உங்க வீட்டுக்கு வரேன். உங்கள் அழகு அழுக்கு செட்டியை கொடுங்க. அழுக்கு சட்டியா? அழுக்கு சட்டியா? ஏன்னா அது மோந்து பார்க்கறதுக்கா? ஆடா லூசு பயலே. எத்தனை பேர்? டேய் மதன், உங்க அம்மா கிட்ட உங்க அக்கா தங்கச்சிங்கிட்ட எல்லாரும் எத்தனை பேர் போயிருக்காங்களோ அத்தனை பேர் அவங்க கிட்ட போயிட்டு ட்ரையல் பார்த்துட்டு இங்க வந்துட்டாங்க என்கிட்ட. போ.
ஆமா நீங்க அக்கா. டேய் அப்படி ஓகே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாதவங்க நம்ம சேனல் லைக் பண்ணிடுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. அது மட்டும் நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி உங்களோட அன்பான பாசத்தான மொத்தத்தையும் மொத்தமாக வழங்கி விட்டு செல்லுங்கள். அல்லது ஒரு தடவையாச்சும் சாப்பிட்றது இது என்ன ஜிலேபியா இல்லை குலோப் ஜாமுனாடா லூசு போடா. நானா ஆனந்த் உங்க அம்மா எத்தனை பேரை வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாரையும் வச்சிருக்கேன். போ. ஒரே போடுதான், மறுபோடு இல்லை. போடா. அக்கா நான் நாளைக்கு உங்க வீட்டுக்கு வரேன். அப்படியா சரி. மல்லிகைப்பூ நீ நான் வரேன். அப்படியா சரிப்பா சரிப்பா. டக்குன்னு போடு செல்ல குட்டிகளா, டக்கு டக்கு டக்குன்னு போடுங்க பார்க்கலாம். 150வது லைக், 80வது சாரி 160வது லைக் யாரு? 160வது லைக் யார் செல்ல குட்டிகளா? 160. தேத்தலாம் தேத்தலாம். 150வது லைக் யார்? என் தங்க புஷ்பங்களா? ஷோ ட்ரெஸ் போடுங்க அக்கா, அழகா இருப்பீங்க. எல்லோ கலர் ட்ரெஸ்ஸாக கண்டிப்பாக போட்டுருவோம்ப்பா. அதுக்குள்ள சேலையில மீன் பிடிப்போமா, அந்த தோப்புக்குள்ள ரெண்டு பேரும் சுப்பு திம்போமா. செல்லக்குட்டீஸ் டக்கு டக்குன்னு ஓடி வாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணாத டபுள் டச் பண்ணிருங்க. அத்தக்காத விக்கி மது அக்கா எங்கே போயிட்டாங்க? எல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல, வரல. ஏன்டி இப்படி பேட் கமெண்ட்ஸ் போட்டாங்க இவங்களை? அதான் பாருங்க வேல்முருகன் அண்ணா அவர்களே எப்படி போடுறானுங்க பாருங்க. அவங்க கூடலாம் பிறந்த அக்கா தங்கச்சிங்க யாருமே இல்லை போல, அதுக்கு தான் இப்படி போடுறானுங்கோ. நானும் போயிட்டு வரேன். நானும் போகணும்டா, அவ்வளோதான். டக்கு டக்குன்னு போடுங்க செல்ல குட்டிகளா. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணாங்க நம்ம லைக் பண்ணுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுருங்க. அது மட்டும் இல்லை செல்லக்கட்டா, நம்மளோட ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணாதவங்க டபுள் டச் பண்ணிருங்க. யார் 50வது லைக் அந்த அதிர்ஷ்டக்காரர்கள் யாரு? சாப்பாடு ஹெச்எம் நாளைக்கு சிகப்பு கலர் ட்ரெஸ் போடுங்க. கண்டிப்பா சிகப்பு கலர் ட்ரெஸ் போட்டுடலாம். ஓகே. நாளைக்கு யாரெல்லாம் தேங்காய் சுடுவீங்க? அத்தகார் உங்களுக்கு ஒரு ஒர்க் வாங்கி தரேன். எனக்கு வாங்கி கொடு. உங்களுக்கு அக்கா, உங்களுக்கு எத்தனை குழந்தைகள்? 5 குழந்தைகள்ப்பா. ஒரு வேலை வாங்கி கொடுக்குறியா? வாங்கி கொடுக்குறது வாங்கி கொடுக்குற நல்ல வேலையை வாங்கி கொடுடா டேய் சீனி. சரியா? பட்டுக்கட்டை உங்களை ஒரு தடவையாச்சும் அப்படியா? டேய் ஃபயர் ஆயிடும், ஃபயர் பார்த்துக்கோ. நாளைக்கு என் ஊருக்கு வரியா? ஊருக்கு வந்து என்ன பிரயோஜனம்? அம்மா சொல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. ஓ, பாத்ரூம் கலர் 20,000 ரூபாயா? ஓகே ஓகே ஓகே, வந்துடுறேன் விடு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. லைக் பண்ணாதவங்க நம்ம வீடியோஸ் லைக் பண்ணிருங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. அது மட்டும் இல்லை கைஸ், நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணாதவங்க நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி 50வது லைக், 150வது லைக் யாரு உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் காத்துட்ருக்கு. 150வதுக்கும் ஸ்பெஷல் ஆஃபர், 150 லைக்ஸுக்குமே, 150 லைக் மட்டும் கிடையாது, 150 லைக் எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் காத்துட்ருக்கு. எட்டி உதை அக்கா, ஏதாச்சும் ஒரு பையனை அவனோட மெயின் பாயிண்ட்ல எட்டி வச்சிருக்கேன். இல்லடா, இப்போ பேட் கமெண்ட் போறவங்க தான் ஒரே உதை உதைக்கணும். 6 பேருன்னு சொல்லுங்கம்மா. ஆமாப்பா சுபாஷ், அது எனக்கு 6 குழந்தைகள் பச்சலை குட்டிங்களா. அக்கா கோயம்புத்தூர் லோகேஸ்வரன், நீ எல்லாம் ஒரு அம்மாவுக்கு பிறந்தியா? ஒரு அப்பனுக்கு பிறந்தியா? கன்ஃபியூஷனா இருக்குதுடா இவ்வளோ கமெண்ட் போடுறிய. துருக்கு வரே வந்தா உங்களை மீட் பண்ண முடியுமா? ஆ வா வா. செல்ல குட்டிகளா சப்ஸ்கிரைப் பண்ணா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ண நம்ம லைக் பண்ணுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுருங்க. அது மட்டும் செல்ல குட்டிகளா, என்ன யாருக்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாமே நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க.
ஒரு அப்பனுக்கு ஒரு ஆத்தாளுக்கு பிறந்தவனா இருந்தா கோவை கோ கோ யோகேஸ்வரன், நீ இவ்வளோ அசிங்கமா பேட் கமெண்ட் போட மாட்டியே. உங்க அம்மா யோகியமானவளா இருந்தா அடுத்த பொண்ணுக்கும் இப்படி ஒரு கமெண்ட்டை நீ போட மாட்ட. வேணாம்மா என்று புரிஞ்சுல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். போயிட்டு அப்புறமா வரேன்.